நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் பத்தாம் பாசுரத்தில் கருமமும் கரும பலனுமாகிய காரணன் தன்னை திருமணி வண்ணனை செங்கண் மாலினை தேவ பிரானை ஒருமை மனத்தினுள் வைத்து உள்ளம் குழைந்து எழுந்தாடி பெருமையும் நாணும் தவிர்ந்து பிதற்றுமின் பேதமை தீர்ந்தே என்று பாடுகிறார். தன்னை அடைய வைக்கும் சாதன ரூபங்களாக உள்ள கர்மங்களை செய்யும் சேத்தனனுக்கு அந்த கர்மங்களில் ருச்சியை ஏற்படுத்தி அந்த செயல்களுக்கு தடை வராதபடி மேன்மேலும் ஈடுபடுத்தி அவற்றையெல்லாம் நியமிப்பவனாகவும் அந்த கர்மங்களுக்கு ஏற்ற பலன் அளிப்பவனாகவும் உள்ளவன் எம்பெருமான். இப்படி புண்ணிய கர்மங்களை செய்யும்படி தூண்டியும் பாபங்களில் ஈடுபடாமல் தடுத்தும் அந்த பலனை அளிக்கவும் செய்து இப்படி அனைத்தும் தானிட்ட வழக்காம்படி உள்ள ஜெகத்காரண பூதனாகவும் மேலும் தன்னையே உபாயமாகவும் உபேயமாகவும் பற்றி நிற்பவர்களுக்கு இன்பம் அளிக்கவல்ல ஒளி மிகுந்த நீலரத்னம் போன்ற வடிவழகை உடையவனாகவும் அன்றுதான் அலர்ந்தது என்னும்படி உள்ள செந்தாமரை மலர் போன்ற திருக்கண்களை உடையவனாகவும் ஆஸ்ரித வாத்சல்யமே வடிவெடுத்தவனாகவும் இப்படிப்பட்ட வடிவழகை நித்திய சூரிகளும் நானும் அனுபவிக்கும்படி செய்யும் உபகாரகனை வேறு எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் அவன் ஒருவனை மட்டுமே நெஞ்சத்தில் நிறுத்தி மனம் உருகி அந்த நெகிழ்ச்சி காரணமாக இருந்த இடத்தில் நிற்க இயலாமல் எழுந்து ஆடி மேலும் உங்களுடைய அகங்காரம் நாணம் ஆகியவற்றை கைவிட்டு இப்படி பலர் அறியும்படி பாடி ஆடுகிறோமே என்ற அறிவின்மை நீங்க பெற்று அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பிதற்றியபடி இருப்பீர்களாக என்று கூறுகிறார்.